Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். காசா ஆதரவு போராட்டத்தில் பங்கேற்பு: கொலம்பிய ஜனாதிபதியின் விசாவை பறித்தது அமெரிக்கா. பலதரப்பு வர்த்தக முறையை பிரிக்ஸ் நாடுகள் பாதுகாக்க வேண்டும்: மத்திய மந்திரி ஜெய்சங்கர். உக்ரைன் போர் முடிந்ததும் அதிபர் பதவியிலிருந்து விலகிவிடுவேன்: ஜெலன்ஸ்கி. காசாவில் ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் முப்பத்தி இரண்டு பேர் படுகொலை. உடைந்த இராணுவ ஓடுபாதைகள் தான் வெற்றியா? ஐநாவில் பாகிஸ்தானை கேலி செய்த இந்தியா. அமெரிக்காவுடன் மோத தயாராகும் நாடு... மக்களை ஆயுதமேந்தச் சொல்லும் ஜனாதிபதி. ட்ரம்பை நம்ப வேண்டாம்: பிரித்தானிய மக்களுக்கு மருத்துவத்துறை செயலாளர் கூறும் ஆலோசனை. நாடொன்றிலிருந்து திருப்பி அனுப்பப்பட்ட பன்னிரண்டு இலங்கையர்கள். காசா முழுவதும் ஒலிபரப்பப்பட்ட நெத்தன்யாகுவின் ஐ.நா உரை: இஸ்ரேலிய அரசின் புதிய நடவடிக்கை. இனி விரிவான செய்திகள். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உக்ரைன் அதிபராக ஜெலன்ஸ்கி தேர்வு செய்யப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரியுடன் அவரது பதவிக்காலம் முடிவடைந்த நிலையில் ரஷ்யாவுடனான போர் நீடிப்பதால் தொடர்ந்து பதவியில் நீடித்து வருகின்றார். இந்த நிலையில் இது தொடர்பாக பேசிய ஜெலன்ஸ்கி கூறியிருப்பதாவது, ரஷ்யாவுடனான போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதே முதல் இலக்காகும். போர் முடிவுக்கு வந்த பிறகு நான் அதிபர் பதவியிலிருந்து விலகி விடுவேன். அதன் பிறகு மீண்டும் அதிபர் பதவிக்கு போட்டியிட மாட்டேன். ஏனெனில் தேர்தல் என்பது என்னுடைய இலக்கு அல்ல. மக்களுடன் துணை நிற்பதே என்னுடைய குறிக்கோளாகும். போர்க்காலத்தில் உக்ரைன் மக்களுக்கு துணையாக நிற்க விரும்புகின்றேன். போர் நிறுத்தம் ஏற்பட்ட பிறகு உக்ரைனில் தேர்தலை நடத்த கோருவேன். அப்பொழுது தேர்தல் நடத்த வாய்ப்பிருக்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் பிரிக்ஸ் அமைப்பு நாடுகளைச் சேர்ந்த வெளியுறவு மந்திரிகளின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றுள்ளது. இந்த கூட்டத்தில் இந்திய வெளியுறவுத்துறை மந்திரி ஜெய்சங்கர் கலந்து கொண்டு பேசியிருக்கின்றார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில் கூறியிருப்பதாவது, பன்முகத்தன்மைக்கு பாதிப்பு ஏற்படும் போது பிரிக்ஸ் அமைப்பு பகுத்தறிவு மற்றும் ஆக்கப்பூர்வமான மாற்றத்திற்கான வலுவான குரலாக உறுதியாக நிற்கின்றது. அமைதி கட்டமைத்தல், உரையாடல், ராஜதந்திரம் மற்றும் சர்வதேச சட்டத்தை கடைபிடிப்பது ஆகியவற்றின் செய்தியை பிரிக்ஸ் நாடுகள் வலுப்படுத்த வேண்டும். அதிகரித்து வரும் பாதுகாப்பு வாதம், வரி ஏற்ற இறக்கங்கள் மற்றும் தடைகள் ஆகியவை வர்த்தக ஒப்பந்தங்களை பாதிக்கும் போது பிரிக்ஸ் நாடுகள் பலதரப்பு வர்த்தக முறையை பாதுகாக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். ஐக்கிய நாடுகள் சபையில் இஸ்ரேலிய பிரதமர் நெத்தன்யாகு பேசிய உரை காசாவில் ஒளிபரப்பப்பட்டுள்ளது. வெள்ளிக்கிழமை ஐக்கிய நாடுகள் சபையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு உரையாற்றியிருக்கின்றார்.
அதில் காசாவில் ஹமாஸ் நடவடிக்கைகள் முழுவதுமாக முடித்து வைக்கப்படும் என்றும் அதுவரை போரை முடிவுக்கு கொண்டு வர முடியாது என்றும் பேசியிருக்கின்றார். இஸ்ரேலிய பிரதமரின் ஐநா உரையை புறக்கணிக்கும் நடவடிக்கையாக பல்வேறு நாடுகளின் உறுப்பினர்கள் நெத்தனியாகு உரையின் போது வெளிநடப்பு செய்தது சர்வதேச அளவில் கவனத்தை பெற்றிருக்கின்றது. இந்த நிலையில் வெற்று கதிரைகளுக்கு முன்னால் அவர் பேசியதாக தெரிவிக்கப்படுகிறது. இஸ்ரேலிய பிரதமரின் இந்த வார்த்தைகள் காசா பொதுமக்களை சென்றடையும் விதமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் இஸ்ரேல் காசா எல்லையில் ட்ரக்குகளில் பிரம்மாண்ட ஒலிபெருக்கி அமைத்து காசா நகருக்குள் பலமாக ஒலிபரப்பியிருக்கிறது. மேலும் காசாவில் உள்ள பொதுமக்கள் மற்றும் ஹமாஸ் அதிகாரிகளின் தொலைபேசிகளை இஸ்ரேலிய இராணுவம் ஹேக் செய்து அதில் நேரலையில் ஒளிபரப்பும் நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. ட்ரம்பை நம்பாதீர்கள், பிரித்தானிய மருத்துவர்களை, பிரித்தானிய அறிவியலாளர்களை, மருத்துவ அமைப்பை நம்புங்கள் என பிரித்தானிய சுகாதாரத்துறை செயலாளரான வெஸ் ஸ்ட்ரீட்டிங் தெரிவித்திருக்கின்றார். விடயம் என்னவெனில், அமெரிக்க ஜனாதிபதியான ட்ரம்ப் கர்ப்பிணிகள் பாராசிட்டமால் எனும் வலி நிவாரணி எடுத்துக்கொள்வதால் அவர்களுடைய கருவில் இருக்கும் குழந்தைக்கு ஆட்டிச குறைபாடு ஏற்பட வாய்ப்புள்ளது என்று ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். எந்த ஆதாரமும் இல்லாமல் பாராசிட்டமாலுக்கும் ஆட்டிசத்துக்கும் தொடர்பு இருப்பதாக கூறும் அரசியல்வாதியான ட்ரம்பை நம்பாதீர்கள் என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆக பிரித்தானிய மக்களுக்கு நான் கூறுவது என்னவெனில், ட்ரம்பை மட்டுமல்ல, அரசியல்வாதி எனும் முறையில் என்னை கூட நீங்கள் நம்ப வேண்டாம். பிரித்தானிய மருத்துவர்களை, பிரித்தானிய அறிவியலாளர்களை, பிரித்தானிய மருத்துவ அமைப்பான என் எச் எஸ் ஐ நம்புங்கள் என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதற்கிடையில் உலக சுகாதார அமைப்பு உள்பட மருத்துவ அமைப்புகளும் உலக நாடுகள் பலவும் ட்ரம்பின் ஆட்டிசம் குறித்த கருத்துக்களுக்கு எதிரான கருத்துக்களை தெரிவித்து வருவது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் அருகிலுள்ள வெனிசுலா நாடு அமெரிக்காவுடன் மோத தயாராகி வருவதாக வெளியாகியுள்ள செய்திகள் பதற்றத்தை உருவாக்கியிருக்கின்றன. கடந்த சில மாதங்களாகவே அமெரிக்காவுக்கும் வெனிசுவேலாவுக்கும் இடையே பதற்றம் நீடிக்கும் நிலையில் வெனிசுவேலா ஜனாதிபதியான நிக்கோலஸ் மதுரோ தன் நாட்டை காக்க மக்களை ஆயுதம் எடுக்க கோரியுள்ள விடயம் பதற்றத்தை அதிகரிக்கச் செய்திருக்கின்றது. மதுரோ தன் நாட்டை காக்க இரண்டு புள்ளி ஐந்து மில்லியன் இராணுவ வீரர்களை திரட்டி வருவதாக அறிவித்திருக்கின்றார். போதைப் பொருட்கள் கொண்டு செல்லும் கப்பல்கள் என கூறி வெனிசுவேலாவுக்கு சொந்தமான மூன்று கப்பல்களை தாக்கி அழிக்கும் வீடியோக்களை சமூக ஊடகம் ஒன்றில் அமெரிக்க ஜனாதிபதியான ட்ரம்ப் பகிர்ந்திருந்தார். அத்துடன் அமெரிக்க போர்க்கப்பல்களுக்கு மேலாக பறக்கும் வெனிசுவேலா நாட்டு ஜெட் விமானங்களை சுட்டு வீழ்த்தப் போவதாக மிரட்டியிருக்கின்றார் ட்ரம்ப். அமெரிக்கா எட்டு போர்க்கப்பல்களை கரிபியன் மற்றும் பசிபிக் பகுதிக்கு அனுப்ப வெனிசுவேலா தன் பங்குக்கு தன் நாட்டு கப்பல்களை தயாராக நிறுத்தியிருக்கின்றார். இதற்கிடையில் மதுரோ கொலம்பியாவுடனான எல்லை அருகே ஆயிரக்கணக்கான வீரர்களை கொண்டு நிறுத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது.
காசா முனையை நிர்வகித்து வரும் ஹமாஸ் போராளிகளுக்கும் ஆக்கிரமிப்பு இஸ்ரேலுக்கும் இடையே கடந்த அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி முதல் ஒன்றரை வருடங்களுக்கு மேலாக போர் நீடித்து வருகிறது. இந்த நிலையில் ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல்களால் காசா முற்றிலும் நிலை குலைந்து வருகிறது. இதுவரை சுமார் அறுபத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட அப்பாவி பலஸ்தீனர்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத தாக்குதலால் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். மேலும் லட்சக்கணக்கான மக்கள் தங்கள் வீட்டையும் வாழ்வாதாரத்தையும் இழந்திருக்கின்றனர். காசா மீதான தாக்குதலை இஸ்ரேல் நிறுத்த வேண்டும் என்று பல்வேறு சர்வதேச நாடுகள் வலியுறுத்தி வருகின்றன. இந்த நிலையில் மத்திய மற்றும் வடக்கு காசாவில் இன்று அதிகாலை ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் முப்பத்தி இரண்டு பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். இதில் ஒன்பது பேர் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. ஐநா சபையில் நேற்று பேசிய இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு, ஹமாஸ் அமைப்புக்கு எதிராக தொடங்கப்பட்ட போராட்டத்தை முடித்தே தீருவோம் என்று தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. காசாவில் இஸ்ரேல் மேற்கொள்ளும் மிலேச்சத்தனமான தாக்குதலை கண்டித்தும் காசா மக்களுக்கு ஆதரவாகவும் அமெரிக்காவில் நடைபெற்ற போராட்டத்தில் பங்கேற்ற கொலம்பிய ஜனாதிபதி குஸ்டாவோ பெட்ரோ விசாவை அமெரிக்கா ரத்து செய்திருக்கின்றது. அமெரிக்காவின் நியூயார்க்கின் மன்ஹாட்டனில் உள்ள ஐநா தலைமையகத்திற்கு வெளியே பாலஸ்தீன ஆதரவு குழுவினர் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கின்றனர். இந்த காசா ஆதரவு போராட்டத்தில் பங்கேற்ற கொலம்பிய ஜனாதிபதி குஸ்டாவோ பெட்ரோ பேசுகையில், ட்ரம்பின் கட்டளைகளை மீறுங்கள், மனிதகுலத்தின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படியுங்கள். பாலஸ்தீனியர்களை விடுவிப்பதற்கு முன்னுரிமை அளிக்கும் உலகளாவிய ஆயுதப்படை உருவாக வேண்டும். இந்த படை அமெரிக்காவை விட பெரியதாக இருக்க வேண்டும் என தெரிவித்திருக்கின்றார். முன்னதாக ஐநா பொதுசபை கூட்டத்தில் பேசுகையில் காசாவில் இஸ்ரேலின் போரை கடுமையாக குஸ்டாவோ பெட்ரோ எதிர்த்திருக்கின்றார். அவர் காசாவில் இனப்படுகொலைக்கு அமெரிக்கா உடந்தையாக இருக்கிறது. கரேபியன் கடலில் போதைப் பொருள் படகுகள் மீது அமெரிக்கா ஏவுகணை தாக்குதல் நடத்தியது தொடர்பாக குற்றவியல் நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இவர் ட்ரம்புக்கு எதிரான கருத்துக்களை தெரிவித்ததால் அவரது விசாவை அமெரிக்கா ரத்து செய்திருக்கிறது. கொலம்பியா அதிபர் குஸ்டாவோ பெட்ரோவின் பொறுப்பற்ற கருத்துக்களால் அவரது விசாவை நாங்கள் ரத்து செய்துள்ளோம் என அமெரிக்க வெளியுறவுத்துறை தகவல் வெளியிட்டிருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபையில் பாகிஸ்தான் பிரதமரின் கூற்றை இந்தியா கேலி செய்திருப்பது அதிக கவனத்தை பெற்றிருக்கின்றது. சனிக்கிழமை ஐக்கிய நாடுகள் சபையில் நடைபெற்ற விவாத கூட்டத்தில் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் ஆபரேஷன் சிந்தூர் குறித்து குறிப்பிட்டு பேசியிருக்கின்றார். அதில் இந்தியா தங்கள் நாட்டின் மீது காரணமற்ற கோபத்தை வெளிக்காட்டுவதாகவும் பாகிஸ்தான் இராணுவம் வீரம் மற்றும் விவேகத்துடன் இந்தியாவின் தாக்குதலை முறியடித்து விட்டதாகவும் தெரிவித்திருக்கின்றார்.
மேலும் நாங்கள் போரில் வெற்றி பெற்றுவிட்டோம், இப்போது பாகிஸ்தான் அமைதியை வெல்ல முயற்சித்து வருகிறது என்று குறிப்பிட்டு பேசியிருக்கின்றார். இந்த நிலையில் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் உரைக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்திய தூதர் பெட்டல் கஹ்லோட் பல முக்கியமான கருத்துக்களை வெளிப்படுத்தியிருக்கின்றார். அதில் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் உரை அபத்தமான நாடகங்களாக இருப்பதாகவும் பயங்கரவாதத்தை போற்றுவதாகவும் இருப்பதாக சாடியிருக்கின்றார். அத்துடன் அமெரிக்காவின் கூட்டாளி என்று பாசாங்கு செய்துவிட்டு ஒசாமா பின்லேடனுக்கு பாகிஸ்தான் பாதுகாப்பு அளித்து வந்ததாகவும் கஹ்லோட் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஷெபாஸ் ஷெரீப் போரில் வெற்றி என பேசியதை குறிப்பிட்டு பேசிய கஹ்லோட், பாகிஸ்தான் வெற்றி என அறிவித்த சில நாட்களில் இந்தியா இராணுவத்திடம் போர் நிறுத்த கோரிக்கையை பாகிஸ்தான் நேரடியாக முன்வைத்ததையும் கஹ்லோட் அம்பலப்படுத்தியிருக்கின்றார். மேலும் பாகிஸ்தான் இராணுவத்தின் உள்கட்டமைப்பில் ஏற்பட்ட சேதங்களை குறிப்பிட்ட கஹ்லோட், உடைந்த ஓடுபாதைகளும் இராணுவ கட்டடங்களும் புகைப்பட ஆதாரமாக இருப்பதாக பாகிஸ்தான் எழுப்பிய வெற்றி என்ற கூற்றை கேள்வி எழுப்பியிருக்கின்றார்.